ஓம் சாந்தி. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் மரியாதை, புகழ் மற்றும் அமைதியாக இருக்க விரும்புகின்றார்கள். மரியாதை எப்படி கிடைக்கும்? இதை தெளிவாக யதார்த்தமாக சிலர் புரிந்து கொள்வதில்லை. பெரியவர்கள் நினைக்கின்றார்கள், சிறியவர்கள் எனக்கு மரியாதை கொடுத்தே தீர வேண்டும் என்று. எனக்குள் தகுதிகள் இருக்கின்றனர், ஆகவே மற்றவர் எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள். குடும்பத்திலும் உறவுகளிலும் தொழில் மற்றும் ஆன்மீக உறவுகள், உலகாயுத மனிதர்களிடமும் சமூகத்திலும் இதை விரும்புகின்றார்கள். மற்றவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், நாம் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மரியாதை யார் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு திரும்ப மரியாதை கிடைக்கும். இது விதியாகும். ஒருவர் நல்ல காரியம் செய்திருக்கலாம், சிறப்பாக செய்திருக்கலாம், இதற்காக எனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று மனிதர்கள் விரும்புகின்றார்கள். அனைவரும் மரியாதையுடன் என்னை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கின்றது, என்னை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது சரிதான். நம்முடைய காரியத்தை பார்த்து பாராட்ட வேண்டும், நன்றாக செய்திருக்கின்றார்கள் என்று கூற வேண்டும், மரியாதை தர வேண்டும். இது மற்றவருடைய விருப்பமாகும். அதை நாம் வற்புறுத்த முடியாது. ஒரு சிலர் நினைக்கின்றார்கள், நான் இந்த சேவை செய்தேன், இதற்கான பலன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று, என்னை மகிமை செய்ய வேண்டும், எனக்கு பதவிகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், என்னை முன்னால் வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதற்காக பகவான் கூறுகின்றார், காயை சாப்பிடுவது போலாகும். இது போன்ற காயை சாப்பிடக்கூடியவர்களுக்கு எதிர்காலத்தில் எதுவுமே கிடைக்காது. ஏனென்றால் இச்சமயத்தில் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. அனைவரும் நினைப்பார்கள், இவர்கள் ஒரு காரியத்தை செய்தார்கள் என்றால் பாராட்ட வேண்டும் என்று இவர்கள் விரும்புவார்கள். உடனே அவர்களுடைய விருப்பத்திற்காக மற்றவர் பாராட்டுவார், அவர் மனம் நிரம்பிவிடும். இதனால் பலனில்லை. நாம் ஆன்மீக மார்க்கத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள் ஒரு விதியை உருவாக்கிக் கொள்வோம். நற்சிந்தனை செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அனைவருக்கும் நன்மையை செய்வது நம்முடைய காரியமாகும். காரியத்தை செய்தவுடன் பிரபுவிடம் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். ஆகவேதான் பிரம்ம பாபா மம்மாவின் ஸ்லோகன், ஒவ்வொரு அடியும் பாபா இயக்குகின்றார், செய்பவர் செய்விப்பவர் பாபா என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருப்பார்கள். காரியங்களை செய்தவுடன் பிரபுவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு அதை மறந்துவிட வேண்டும். இது ஒரு நல்ல பழக்கமாகும். ஒரு பழமொழி இருக்கின்றது, வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்று. நம்முடைய விருப்பம் என்னவென்று மற்றவர்களுக்கு தெரியும்.
இது போன்ற அல்பகால விருப்பத்தினால் நம்மிடம் இருக்கக்கூடிய சூட்சும சக்திகள் அனைத்தையும் நாம் இழந்து விடுவோம். அவை நஷ்டமாகிவிடும். சம்பூர்ண தன்மையை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோள் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் செய்விப்பவர் பாபா என்பதை புரிந்து கொண்டு பிரபுவிடம் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அதை மறந்துவிட வேண்டும். பாபாவிற்காகத்தான் நாம் செய்தோம், அவரே செய்வித்தார், அவரிடம் நாம் அர்ப்பணம் செய்துவிட்டோம். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதற்காக செய்தோம். ஆத்மாக்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக செய்தோம். மற்றவர்களுக்கு பரமாத்மாவின் செய்தியை கொடுப்பதற்காக காரியங்களை செய்தோம். மற்றவர்களை பிரபுவின் அருகாமையில் கொண்டு வருவதற்காக செய்தோம். முழுமை அடைந்து விட்டது. அதை பிரபுவிடமே அர்ப்பணம் செய்துவிட்டு மறந்துவிட வேண்டும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எந்த ஒரு புண்ணிய காரியத்தை நாம் செய்கின்றோமோ அதற்கான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். அதற்கான சக்திகளும் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட புண்ணிய கர்மத்தை செய்யும் பொழுது பலனும் கிடைக்கும், பலமும் கிடைக்கும். சிறு சிறு மரியாதை, புகழ், பாராட்ட வேண்டும் என்ற அல்பகால ஆசையை நாம் விரும்பினோம் என்றால் பலன் கிடைக்கும், பலம் கிடைக்கும். அது உடனே சமாப்தமாகிவிடும். கேட்கக்கூடியவர்களின் வரிசையில் நாம் வந்துவிடுவோம், பெக்கர் ஆகிவிடுவோம். நம்முடைய முக்கியமான காரியம் என்னவென்றால் நம்மை நாம் சக்திசாலியாக மாற்றிக்கொண்டே செல்ல வேண்டும். சோமானில் இருக்கக்கூடிய அப்பியாசத்தை அதிகரிக்க வேண்டும். ஓர் அழகான அற்புதமான ஞானத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை நடைமுறை வாழ்க்கையில் அப்ளை செய்யுங்கள். அதன் மீது முழு கவனத்தை செலுத்துங்கள். பகவான் அநேக முறை இந்த மகா வாக்கியத்தை கூறியிருக்கின்றார். உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். அதிகமாக பாபா கூறும் மகா வாக்கியம், நான், எனது, மரியாதை, புகழ் இது போன்ற ஆசைகளிலிருந்து விலகிவிடுங்கள் என்று கூறுகின்றார். ஆத்மீகத்தின் முக்கியமான சாரம் இதுவே ஆகும். ஒருவர் சிறந்த ஞானியாக, யோகியாக, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய சிறந்த சேவாதாரியாக இருக்கின்றார் என்றால், அவரிடம் அபிமானம் இருந்தால், நான் எனது என்ற இச்சையில் இருக்கின்றார் என்றால் அவரை ஆன்மீக பயணத்தில் முழுமை அடைந்தவர் என்று கூற முடியாது. யார் அபிமானத்தை தியாகம் செய்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான முழுமையான ஞானி ஆத்மாக்கள் ஆவார்கள். வாருங்கள், பகவானின் ஆசையை பூர்த்தி செய்வோம். நம்மை தெய்வீகத்தன்மை உள்ளவர்களாக மாற்றிக்கொள்வோம். நம்மிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு ஆசைகளை, விருப்பங்களை, இச்சைகளை நாம் தியாகம் செய்து விடுவோம். மற்றவர்களின் ஆசைகளை அப்பொழுதுதான் நாம் பூர்த்தி செய்ய முடியும். ஓம் சாந்தி.